ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதையுமே சோஷியல் மீடியாஸ், நியூஸ் சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது லைட்டாக வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய முன்னாள் பிரசிடென்ட் donald trump அவர்கள் வந்து தாக்கப்பட்டார், ஆர் இன் அதர் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா சுடப்பட்டார் அப்படின்னு போட்டதையுமே ஐயோ என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு போய் பதறி போய் பார்த்தா நல்ல வேளை அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. மீன்வெல் நீங்களாம் அதை பற்றி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் trump சுடப்பட்டார் பார்த்தீங்களா? ஸோ இது வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி அவங்க ஏற்பாடு பண்ணதா, ஆர் சிலர்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, trump அவங்களோட கட்சிக்காரங்களே வேணும்னே ஒரு ட்ராமா வந்து பண்ணுறாங்க, ஸோ that ஒரு அனுதாப ஓட்டு அள்ளி வந்து இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி எப்படி trump வந்து சுடப்பட்டார், அந்த யூஎஸோட அந்த எலெக்ஷனோட கள நிலவரம் இப்போதைக்கு எப்படி இருக்குது, யார் வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, எல்லாமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து ட்ரம்ப்பை யார் சுட்டா அப்படின்னு நியூஸும் வந்துட்டு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ ஒரு 20 வயசு பையன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகிற பையனா, ஸோ அந்த வயசு பையன் தான் ட்ரம்ப்பை வந்து சுட்டிருக்கான். ஸோ என்ன பிரச்சனை, எப்படி நடந்தது, ஃபைனலாக நவம்பர் நடக்கிற எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறான்றது வந்துட்டு ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ்லேருந்து அப்படியே வந்துட்டு ப்ரெசென்ட்டுக்கு வருவோமே. ஸோ அமெரிக்காவில் ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எலெக்ஷன் நடக்கும்ன்றது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா trump அதுக்கு முன்னாடி இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஜோ பைடன் அவர் வந்து பிரசிடென்ட் எலெக்ட் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அவரோட டேர்ம் வந்து இப்போ முடிய போகுது. ஸோ அதுக்கான ஒரு எலெக்ஷன் தான் வர்ற வருஷம் நவம்பர் மாதம் வந்து நடக்க போகுது அமெரிக்காவில். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயினாக 2 கட்சிகள் அமெரிக்காவில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பிஜேபி காங்கிரஸ் இந்தியாவில் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி அங்கே இருக்குன்றதும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ரிபப்ளிக் பார்ட்டி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஸோ ஒரு பக்கம் வந்து நம்ம trump அவர்கள், இன்னொரு பக்கம் வந்து பைடன் அவர்கள் வந்து நிற்க போகிறாங்க எலெக்ஷனில். இதில் பார்த்தீங்கன்னா பைடன் அவர்களை வந்துட்டு பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக ஆல்ரெடி அவங்களுடைய அந்த கட்சிக்காரங்க வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் வந்து இந்த பக்கம் trump வந்து மேபி ஓகே எல்லாருக்கும் ஒரு தெரியும் இவர் தான் வந்து கேண்டிடேட், பட் இருந்தாலும் வந்துட்டு அஃபிஷியலாக trump தான் வந்துட்டு கேண்டிடேட்னு சொல்லிட்டு இன்னும் எந்த பக்கம் வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணல. ஸோ அந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நடக்கிறதா இருந்துச்சு. அதாவது இப்போ நேற்று வந்து துப்பாக்கி சுட்டாங்க இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு ப்ராப்ளி வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரிஜினலாக வந்துட்டு இவர் தான் வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுற ஒரு நாள் வந்து இன்னைக்கு தான். ஸோ ஆக மொத்தியில் இந்த ஒரு சுச்சுவேஷன் நடுவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், அதாவது அமெரிக்காவில் ஒருத்தர் வந்துட்டு 2 முறை தான் மேக்ஸிமம் வந்து பிரசிடென்ட் ஆக முடியுன்றதும் வந்து ஒரு ரூலாக இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முறை ஒருத்தர் 2 பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து பிரசிடென்ட் ஆனாங்கன்னா அது வந்து செகண்ட் டைம் அண்ட் லாஸ்ட் டைமாக இருக்க போகுது. யாருக்கு? ட்ரம்ப்புக்கும் அவர் ஆல்ரெடி ஒருத்தர் வந்திருக்காரு செகண்ட் டைமு, பைடனுக்கும் சின்ஸ் இப்போ அவர் தான் பிரசிடென்ட்னாலும் வந்துட்டு இப்போ மறுபடியும் ஆனார்னா அது வந்து அவருக்கு செகண்ட் டைமு. ஸோ 2 பேருமே ரெண்டாவது முறை பிரசிடென்ட்டுக்கு வந்துட்டு போட்டி போடுறாங்க. கள நிலவரம் அமெரிக்காவில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so first of all Republican party, Democratic party 2 party இருக்கு இல்லைங்களா? 2 பேருமே வந்துட்டு ஒரு மாதிரி மைண்ட் செட் வைஸாக யார் கிளியராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் வந்துட்டு சரி trump தான்ப்பா கேண்டிடேட், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த பக்கம் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் வந்துட்டு பைடன் அவர்கள் வந்துட்டு சமீப காலங்களாக ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஒரு அந்த நிகழ்ச்சிலாம் வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ நிகழ்ச்சியில் வந்துட்டு பேசும்போது அந்த டாக் ஷோலாம் இருக்கும்ல, ஸோ அதில் வந்து பைடன் வந்து பெருசாக ஒரு மாதிரி சொதப்பலான ஒரு ஸ்பீச் தான் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல அந்த போல்ஸ்லாம் வைப்பாங்கள்ல, போல்ஸில் வந்துட்டு ட்ரம்ப்பா பைடனான்னு பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் ஒரு லீடிங் வந்துட்டு நிறைய பக்கம் இருந்திருக்கு. ஸோ இதனால பைடனுக்கு அவரோட கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. கட்சிக்காரங்களே வந்துட்டு பைடனு அந்த கேண்டிடேட்லேருந்து வெளியே வரணும், அவர் வந்துட்டு நீக்கப்படணும்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஆளை வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு சரியா பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு, ஒரு உள்கட்சி பூசல் மாதிரி. ஸோ அப்படி இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ரெண்டு கட்சியுமே எந்த இடத்த ரொம்ப டார்கெட் பண்ணுவாங்கன்னா, ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஹோல்டு வந்துட்டு ஒரு சில மாநிலங்கள்ல இருக்கும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த கொங்கு பெல்ட்டெல்லாம் வந்து மேக்ஸிமம் இந்த ஏடிஎம்கே வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டிஎம்கேக்கு வந்து சென்னை பெல்ட் அதெல்லாம் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நிறைய இடங்கள் அவங்களுக்கான அப்பர் ஹேண்ட் இருக்கும். அதாவது ஒரு கட்சிக்கும் இருக்கும், இன்னொரு கட்சிக்கும் அப்பர் ஹேண்ட் இருக்கும். ஒரு சில ரீஜன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா யார் வேணா வரலான்ற மாதிரி இருக்கும். அதாவது அந்த டைமில் யார் பெட்டராக பண்ணுறாங்களோ, அந்த டைமில் யார் பெட்டராக வந்துட்டு மக்களுக்கு சலுகைகள்லாம் தராங்களோ அவங்க அந்த டைமில் எலெக்ஷன் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் வந்து ஸ்விங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதில் டேர்ம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் பென்சில்வேனியா அப்படின்ற இடம் வந்து ஒரு ஸ்விங் ஸ்டேட்டாக சொல்கிறாங்க. அதாவது யார் வேணால் வரலாம், இப்போ நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் வரலாம், ஸோ அவங்க நல்லா பண்ணாங்கன்னா அவங்க வரலான்ற மாதிரி அது வந்து ஒரு ஸ்விங் ஸ்டேட்டாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பென்சில்வேனியாவில் தான் வந்து trump அவர்கள் சனிக்கிழமை வந்து ஈவினிங் மாதிரி அவருடைய அந்த ஒரு பிரச்சாரத்தை மேபி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு 6 மணி வாக்கில் ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன், சம்வேர் ஒரு அந்த 5:30 to 6 அந்த மாதிரி. ஸோ அப்படி பேசிட்டு இருக்காரு. வழக்கம் போல் வந்து trump அவரோட உரையை வந்து ஆட்டுறாரு. சுற்றியும் வந்து அந்த மக்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க, அவரோட சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறம் அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த அந்த ஆடியன்ஸான அந்த பீப்புளெலாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது கிட்டத்தட்ட டைம் ஒரு 6:15 மாதிரி ஆகுது. 6:15க்கு திடீர்னு எங்கிருந்து ஏதோ ஒரு பட்டாசு வெடிச்ச மாதிரி வந்துட்டு ஒரு சவுண்ட் வருது. டமாலில் வந்து குண்டு வந்து பாயுது. இனிஷியலாக யாருக்கும் எதுவுமே புரியல, என்ன சவுண்டு, ட்ரம்ப்புக்கே புரியல. ட்ரம்ப்பே வந்து என்ன ஏதோ கொசு கடிச்ச மாதிரி இருக்குன்னு அவர் ஏதோ எப்படி திரும்பி பார்ப்பாரு. திருப்பியும் தொடர்ந்து கன் ஷாட்ஸ் வர வர தான் டப்புக்குன்னு அவர் வந்து கீழே வந்து அப்படியே குனிஞ்சிருவார். சுற்றியும் அவரோட அந்த சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ஸ்லாம் வந்து அப்படியே சுற்றி அப்படியே சூழ்ந்து அவர் அப்படியே காப்பாற்றி ஒரு மாதிரி வந்து கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நியூஸ் பயங்கர பரபரப்பாக வந்துட்டு அமெரிக்கா மட்டும் இல்லை உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான நியூஸாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கான்றது எல்லாருக்குமே தெரியும், உலகத்தையே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லீடிங் ஒரு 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 கண்ட்ரி, ஒரு என்ன சொல்கிறது, அமெரிக்கா தானே டாப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அவ்வளோ சேஃபான, அவ்வளோ ஒரு டெக்னாலஜிக்கலாக அவ்வளோ ஒரு ஒரு பாதுகாப்பு இருக்கிற ஒரு ஸ்டேட்டில் ஒரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கண்ட்ரியோட எக்ஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஷூட் அவுட் நடந்திருக்குங்கும் போது வந்து ஒரு மாதிரி ரொம்ப பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் யாருக்கு வந்து ஒரு பாதகத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பைடன் அவர்களுக்கு தான். ஏன்னா இனிஷியலாகவே இப்போ 2 பேரும் ஒரு போட்டி இருக்குது, நம்ம ஏபின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏக்கும் பிக்கும் ஒரு பயங்கரமான போட்டி. அதில் வந்து ஏ வந்து ஒரு விஷயத்தில் வந்து தாக்கப்படுறாரு அப்படின்னா வந்துட்டு டேரெக்டாக எல்லாரும் பழியும் எங்கே போகும், கண்டிப்பாக பி தான்டா, இவன் தானே அவனை வந்து போட்டிருப்பான்னு சொல்லிட்டு ஒரு பார்வை திரும்பும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைடனோட கட்சி தான், பைடன் அவங்க தான் வந்து இந்த அவங்களோட அந்த குரூப் தான் வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, ட்ரம்ப்பை வந்துட்டு எப்படியோ ஒன்று முடிச்சு கட்டிடணும், இல்லை வந்துட்டு ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விவாதங்கள்லாம் போயிட்டுருக்கு. நிறையா கண்ட்ரீஸோட ஒரு தலைவர்கள், நிறையா பேர், பொலிட்டீஷியன்ஸு, பயங்கரமான ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்ஸு, எலான் மஸ்க் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அவங்களுடைய கண்டனத்தையும் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வியூஸையும் வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது வந்து போயிட்டு இருக்குது. இப்போ யார் சுட்டா, எப்படி சுட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்திலேயே வந்துட்டு மக்கள் எல்லாரும் வந்துட்டு கீழே இருக்கிறாங்க, ப்ளஸ் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தொலைவில் வந்துட்டு ஒரு பில்டிங் இருக்குது. ஒரு பில்டிங் மேலே இருந்து ஒருத்தன் வந்துட்டு ஸ்னைப்பரை வச்சு சுட்டிருக்கான். ஸோ அவன் தான் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன அந்த 20 வயசு பையன். ஸோ அவன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் மேத்யூ க்ரூக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவன் வந்துட்டு ஏஆர் ரைஃபிள் அந்த ரகத்தில் இருக்கிற ஒரு துப்பாக்கியை வச்சு தலையை வந்து ஷூட் பண்ணியிருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஷூட் பண்ண பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த தாமஸ். ஸோ அவனே வந்து அந்த பென்சில்வேனியா அந்த இடத்த சார்ந்த ஒரு 20 வயசு வாலிபனா இளைஞன்னு சொல்லலாம். ப்ளஸ் அவனோட வீடுமே அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடமா தான் இருந்திருக்கு. ஸோ மேபி இது வந்து பிளான்டு ஒரு அசாசினேஷனா இல்லை யார் வந்து இவனுக்கு கொடுத்தா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே அவனை வந்துட்டு சுட்டு கொன்றிருக்கிறாங்க அங்கே இருந்த சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ஸ் எல்லாமே. அதையும் தாண்டி அந்த பையன் சுட்டான் பார்த்தீங்களா, சுட்டதில் வந்துட்டு நம்ம பைடன் அவர்களுக்கு ரைட் இயரில் குண்டு பாஞ்சிருக்கு. மேபி காதுக்குள்ளே பாய, பட் காதை உரசிட்டு போயிருக்கு. நல்ல பெருசாக அவருக்கு எந்த ஒரு இதுவும் ஏற்படலை. பட் ஆனால் வந்துட்டு அங்கேயே சம்பவ இடத்துலேயே வந்துட்டு ஒரு ஆடியன்ஸ் ஒருத்தவங்க வந்துட்டு மக்கள் ஒருத்தர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. 2 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த மீட்டிங்கில் நடந்த உயிரிழப்புகள் மற்றும் சம்பவங்கள் எல்லாமே. ஸோ இதுதான் வந்து நடந்த விஷயம். இதை வச்சு என்னெல்லாம் கதைகள் வந்து பின்னப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி தமிழில் போட்டிருப்பேன், இது என்ன ட்ராமாவா இல்லை நிஜமாவா நடந்த ஒரு சதியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சதியை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது எப்படி இருக்கலாம், யாரெல்லாம் பண்ணியிருப்பா, அந்த கட்சி பண்ணியிருக்கலாமா, ஜெயிக்கிறக்கா எல்லாம் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். இன்னொரு பக்கம் வருவோமே, மேஜராக இந்த சைடுமே வந்து பரவலாக நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு ட்ராமா, இவங்களே அரங்கேற்றின ஒரு ட்ராமான்னு சொல்லிட்டு மெயினாக அந்த பைடன் கட்சிக்காரங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஏபியை வச்சுப்போமே, ஏபியும் வந்துட்டு சண்டை போடும்போது பிக்கு நல்லாவே தெரியும், ஏவை வந்து பிளான் பண்ணி நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படின்னா டைரக்டாவோ இன்டெரக்டாவோ அந்த பழி வந்து நம்ம மேலே தான் விழுன்னு சொல்லிட்டு பிக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்ம கதையில் அந்த பீன்றவர் தான் பைடன். ஸோ பைடனுக்கு நல்லாவே தெரியும், இப்போ ட்ரம்ப்பை வந்து நம்ம ஷூட் பண்ணாவோ இல்லை ட்ரம்ப்புக்கு ஏதோ ஒரு கெடுதல் நம்ம பண்ணாவோ டைரக்டாகவே எல்லாரோடைய ஒரு அட்டென்ஷனும் எல்லாரோடைய அந்த ஒரு கெட்ட பேரும் வந்து நம்மக்கிட்ட தான் வந்து சேருன்றது அவர் டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது பைடன் ஏன் இதை பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்க்கும்போது, ஸோ அப்போ அவர் பண்ணலான்னு வச்சுப்போமே, ஒரு வேளை வந்துட்டு ட்ரம்ப் கட்சிக்காரங்களே அல்லது ட்ரம்ப்பே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார் அப்படின்னா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு மாஸ்டர் பிளானாக வந்து இதை வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trump ஆல்ரெடி ஒரு அந்த இப்போ பைடன் இருக்கார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி trump இருந்தார் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி trump வந்துட்டு எலெக்ட் ஆகி வந்த அந்த சமயத்துலையுமே இதை பயங்கரமாக பரவலாக பேசப்படுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அந்த சோஷியல் மீடியான்ற ஒன்று வந்துட்டு ஒரு பூம் ஆகிட்டு இருந்த ஒரு டைம் பார்த்தீங்களா? ஸோ அந்த டைமில் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு எல்லாத்துலேயுமே வந்து ட்ரம்ப்பை பற்றின ஒரு trump வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப பயங்கரமான வல்லவர்னு சொல்லிட்டு அந்த சோஷியல் மீடியா கேம்பெயின்றது வந்துட்டு பயங்கரமாக பண்ணப்பட்டுச்சு. அந்த டைமில் அவர் வந்து அந்த பிரசிடெண்ட்டாக ஆனதுக்கு அந்த சோஷியல் மீடியா கேம்பெயின்றது ஒரு மிக முக்கியமான காரணமாக வந்துட்டு சொல்லப்பட்டுச்சு. அது கிட்டத்தட்ட அதனால தான் வந்து அவர் வந்து பிரசிடென்ட்டே ஆனாருன்னு சொல்லிட்டும் ஒரு இதெல்லாம் இருந்தது. பட் அதை வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்துட்டு ஒத்துக்கவும் செஞ்சாங்க. ஸோ எப்படி அந்த டைமில் சோஷியல் மீடியாவை ஒரு வெப்பனாக வந்து trump பயன்படுத்தினாரோ, அதே மாதிரி இந்த தடவை இந்த ஒரு கன் ஷாட்டை வந்து தனக்கு வந்துட்டு ஒரு சாதகமான விஷயமா வந்து trump வந்து பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு இது கிளப்பப்படுது. ஸோ அதனால இந்த ஷூட்னால யாருக்கு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி ட்ரம்ப்புக்கு உயிருக்கு ஆபத்து ப்ளஸ் ஒரு சில உயிரிழப்புகளாக இருந்தாலுமே டைரக்டாக இது வந்து ட்ரம்ப்புக்கு தான் வந்துட்டு நன்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அமெரிக்கா ஃபுல்லாக வந்து நடத்தப்பட்ட நிறையா போல்ஸ்லையும் ப்ளஸ் நிறைய விஷயங்களையும் பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து பைடன் மேலேயும் பைடன் கட்சி மேலேயும் பெரிய ஒரு அவப்பேர், அவமதிப்பு, என்னடா இப்படி பண்ணிட்டீங்களான்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி ஒரு பேட் இம்ப்ரெஷன் பயங்கரமாக கிரியேட் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து நிறையா போல்ஸ்லாம் நடத்துவாங்க இல்லைங்களா, யார் அடுத்தது அப்படின்லாம் வந்து பண்ணுவாங்களே. ஆல்ரெடி trump வந்து ஒரு ஜான் வந்து மேலே தான் இருந்தா அப்படி. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் பல மடங்கு வந்து trump மேலே போய் டெஃபினட்டாக நவம்பரில் நடக்க போகிற எலெக்ஷன் அப்போ trump தான் வந்து ஜெயிச்சு பிரசிடெண்ட்டாக வருவார்ன்ற அளவுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியே வந்துட்டு டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக ஓகே, இதை நான் வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் வந்து எனக்கு பர்சனலாக பார்க்கும்போது எனக்கும் இது வந்து ஒரு வேளை ட்ராமா தானோன்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் அவ்வளோ பெரிய ஒரு இதாக இருந்தாலும் வந்துட்டு டக்குன்னு கன் ஷாட் சுடுறாங்க. ஓகே, ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். First of all, gun shot சுடுறாங்க, அவர் காதில் பட்டுட்டு போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த பயத்தில் ஐயோ என்ன ஆச்சுன்ற ஒரு இது இருக்கும் இல்லைங்களா. ஆனால் trump பண்ணது வந்து ஏதோ வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு போராளி மாதிரி வந்து ஒரு சேகுவராவோ அந்த மாதிரி ஒரு போராளி மாதிரி வந்து அவர் வந்து அவர் கெட்ட வார்த்தை சொன்னார்னு நினைக்கிறேன். அப்படியே இப்படி கை தூக்கிட்டு trump அவ்வளோ பெரிய போராளியா, அவ்வளோ ஒரு போராட்ட குணம் கொண்டு வரான்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு அது மாதிரி அந்த அங்கே நடந்த விஷயங்களை பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஏதோ ஒரு செட்டிங்கா இல்லை என்ன ஏதாவது ஆக்ஷன் பண்ணுறாங்களான்ற மாதிரி ஒரு மாதிரி டவுட்டாகவே இருந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவருக்கு அந்த பாதுகாப்புக்கு இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க வந்து எப்படி பிரசிடென்ட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எக்ஸ் பிரசிடென்ட்டுக்கும் வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய ஆட்கள்லாம் வந்து ஒரு பேச்சு ஒரு உரை வந்து கொடுக்கும்போது அந்த ஏரியாவை சுற்றி பயங்கரமாக சர்ச் பண்ணி பயங்கர ஒரு ப்ரொடெக்ஷன்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு ஒரு 20 வயசு பையனை வந்துட்டு ஒரு ஸ்னைப்பரோட வந்து அந்த இடத்துல வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவனை கரெக்டாக பிடிக்காம கரெக்டாக அவனை வந்துட்டு சுட்டும் வேறு கொண்டுருக்குறாங்க அந்த டைமில். மேபி அவனை வெளியே விட்டாலோ இது அவனை பற்றி ஏதாவது ஒருவேளை போலீஸோட பிடிச்சாலோ வந்துட்டு ஏதாவது உண்மை வெளியே வந்துடும் கொண்டாங்களா? ஸோ நிறைய விஷயம் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி வந்துட்டு அந்த பக்கம் ஒபாமா அவர்களோட ட்வீட் ஆகட்டும், பைடன் சொன்ன கருத்தாகட்டும். பைடன் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, they shouldn't have happened, அதாவது வந்து இது நடந்திருக்க கூடாது, எனக்கு இதை பற்றின தாட்ஸ் எனக்கு உள்ளே இருக்குது, பட் இருந்தாலும் வந்துட்டு போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால என்னால் வந்து என்னோட ஒப்பீனியனை வந்துட்டு ஃப்ராங்காக ஷேர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை அது ட்ராமாவோ, திருப்பியும் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அனுதாப ஓட்டு வாங்குறதுக்காக வந்து இந்த மாதிரி சம்பவத்தை அவரே அரங்கேற்றி ஒரு விஷயம் நடந்ததான்னு சொல்லிட்டும் நமக்கு தெரியல. பட் எனிஹவ் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அமெரிக்காவோட அந்த ஒரு guns and America, bullets and America வந்துட்டு பிரிக்க முடியாத ஒரு பந்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி மார்ட்டின் லூதர் கிங் ஓகே அது இங்கே இருந்தாலும் எனிவேஸ் அவரும் அப்படி தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஆப்ரஹாம் லிங்கன் அவரே வந்து சுட்டு தான் கொன்னாங்க ஒரு ட்ராமாவில், ஸ்டேஜ் ட்ராமா தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வேளை இன்றைக்கும் ஏதாவது உண்மையிலேயே ட்ரம்ப்பை வந்துட்டு ஒரு அசாசினேட் பண்ண வந்திருந்தாங்கன்னா மேபி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவரும் அந்த லிஸ்ட்டில் வந்து வந்திருப்பார். பட் எனிவேஸ் அவருக்கு நல்லபடியாக எதுவுமே ஆகலன்றதும் நம்ம வந்துட்டு சொல்லி தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்துட்டு கள நிலவரம். ஸோ அப்படி பார்க்கும்போது மோஸ்ட்டாக நவம்பர் எலெக்ஷனில் திருப்பியும் ட்ரம்ப் அவர்கள் தான் வந்து பிரசிடெண்ட்டாக வருவாருன்றதான் வந்து அவரோட கணிப்பாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ எனிவேஸ் இதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இதை பற்றி வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நியூஸ் ஏதாவது வந்துச்சுனாலும் நம்ம வந்து திருப்பியும் வந்து பேசுவோம். ஸோ அது வரைக்கும் எல்லாம் பேசினா நான் பார்த்துக்கிறேன். ஸோ யா I think எல்லாமே டன் தான். So yeah that's it for today. மீண்டும் உங்களை மற்றும் ஒரு நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you, bye. இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் இருக்கார் இல்லைங்களா? ஸோ அவருமே வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு பயங்கரமாக ஒரு விஷயத்த வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தார். என்னன்னா, அவருக்குமே கடந்த ஒரு 6 மாதங்களில் ஒரு 2-3 தடவை அவர் வந்துட்டு கொல்றதுக்கான ஒரு ஸ்கெட்ச் எல்லாம் பயங்கரமாக போடப்பட்டு அதில் இருந்து எஸ்கேப் ஆனு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து அமெரிக்காவில் மேபி கூடிய சீக்கிரமே இந்த கன்ஸ் எல்லாம் ரொம்ப நார்மலாக யூஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு தடை வரும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பாக பார்க்கப்படுது மக்கள் மத்தியில். ஸோ ஏன்னா நம்ம ஊரில் ரொம்ப அதெல்லாம் ரிஸ்க்கு, ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ரேருன்னு சொல்லலாம் நம்ம ஊரில். பட் எனிவேஸ் அங்கே வந்து கொஞ்சம் அது வந்துட்டு ஒரு மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கலான்ற மாதிரி ஒரு நிலையில தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயங்கள்லாம் மாறி நிறையா பேருக்கு அதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக கிடைக்காத மாதிரி வந்துட்டு சட்டங்கள் கொண்டு வரப்படும்னு சொல்லிட்டும் பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.